ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய மகா சிவராத்திரி எந்த நாளில் வருகிறது, இந்த நேரத்தில் சிவனை வழிபட்டால் நம் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறும், அதற்கான வழிபாட்டு முறையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானுக்குரிய 8 முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதம். இந்த நாளில்தான் தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபடும் காலமாகும். இரவு முழுவதும் கண் விழித்து சிவபூஜை செய்வது மிகவும் சிறப்பான பலனை தரும். மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டும் கண் விழித்து சிவனை வழிபடுவதால் மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து கண் விழித்த பலனும் சிவபெருமானுடைய அருளும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் வரும் தேய்பிறை சதுர்தசி தினத்தில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுவது வழக்கமாகும். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடுவதாக புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவனுக்கும் 4 கால பூஜைகள் நடத்தப்படும். இந்த நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதமிருந்து வழிபட்டால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், துன்பங்கள் நீங்கும், முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவனுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள மகா சிவராத்திரி விழா கூறப்படுகிறது. சிவபெருமானை காலத்தின் கடவுள் என்று குறிப்பிடுவது உண்டு. அதனால் சிவ வழிபாடு செய்வதற்கு நேரம் காலம் பார்க்க வேண்டியது கிடையாது. ராகு காலம், யமகண்டம் உள்ளிட்ட எந்த கெட்ட நேரங்களில் சிவ வழிபாட்டுக்கு பாதிக்காது என்று சொல்வார்கள். மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6:30 மணி வரைக்கும் நடைபெறும். மொத்தம் 4 கால பூஜைகள் நடத்தப்படும். ஒவ்வொரு கால பூஜையும் சுமார் 3 மணி நேரம் நடைபெறும். இந்த நாளில் 4 கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜை தான். இது நள்ளிரவு 12 மணிக்கு துவங்கி அதிகாலை 3 மணி வரைக்கும் நடைபெறும். இந்த மூன்றாம் காலத்தில் முதல் 50 நிமிடங்கள் மிகவும் முக்கியமான ஒரு நேரமாகும். இந்த நேரத்தில் செய்யப்படும் பூஜைக்கு நிசித கால பூஜை என்று சொல்வார்கள். இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நேரமாகும். இந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி புதன்கிழமை அன்று வருகிறது. அன்று இரவு 12:09 முதல் 12:59 வரையிலான நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அந்த வேண்டுதல் நிச்சயம் நடக்கும் என்று சொல்வார்கள். நீங்கள் வீட்டில் சிவலிங்கத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த நேரத்தில் சிவ வழிபாட்டை நீங்கள் வீட்டிலிருந்து செய்யலாம். வீட்டில் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து பிரசாதமாக கல்கண்டு அல்லது சர்க்கரை பொங்கல், உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பிரசாதம் நெய்வேத்தியம் படைத்து தாம்பூலம் வைத்து சிவனை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் நம சிவாய என்று அவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் கூட போதும். வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவர்கள், கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் சிவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதாவது 1 மணி நேரம் சிவனுடைய நாமத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி இருந்தால் கூட சிவனுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். 4 கால பூஜையில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் மட்டுமாவது நீங்கள் ஆலயத்திற்கு சென்று சிவனுக்கு அபிஷேகத்தை பார்த்து அவரை வணங்கி வந்தாலே நிச்சயம் அதற்கான பலனும் கிடைக்கும். மகா சிவராத்திரி பூஜையில் 3ஆம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட நேரமாகும். அந்த சமயத்தில் நாமும் வழிபட்டால் சிவனுடைய அருளும் பார்வதி தேவியின் அருளும் நிச்சயம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மகா சிவராத்திரி விரதம் பிப்ரவரி 27ஆம் தேதி காலையில்தான் நிறைவடையும். அதனால் அன்று காலை 7 மணிக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்வதால் சிவனுடைய அருள் கடாட்சியம் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருக்கக்கூடியவர்கள் பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று காலையிலிருந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் மாலை 6 மணியிலிருந்து அடுத்த நாள் காலை 6:30 மணி வரைக்கும் விரதம் இருக்கலாம். அல்லது இந்த குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டுமாவது நீங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்தாலும் நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்கும். அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.